ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SRINIVASA இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா தர்மபுரியில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 6369751651 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாக்கின் இன்டர்வியூ 25ஆம் தேதி சாட்டர்டே நடக்குது, காலையில் 9:30 மணிக்கு. ஓகேவா? என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸருமே கேட்டிருக்காங்க, சிஎஸ்சிக்கு கேட்டிருக்காங்க, IT, triple E, agriculture, mechanics, civil, English, maths, physics, கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா பிஹெச்டி முடித்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க. Computer, IT, triple E, civil, agriculture, biomedical, English, maths, physics, கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் எம்இ ஃபஸ்ட் கிளாஸில் முடிச்சிருக்கலாம், எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர், எம்இ அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கலாம், எம்இ பயோமெடிக்கல், எம்இ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எலக்ட்ரானிக் கூட முடிச்சிருக்கலாம். இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு ஆஸ் பர் AICTE norms பிரகாரம் உங்ககிட்ட அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் ஓகே தான். ஃபிசிக்கல் டைரக்டர் கேட்டிருக்காங்க, லேடிஸ் கேட்டிருக்காங்க. எம்பிஎட் முடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அசிஸ்டன்ட் லைப்ரரியன் கேட்டிருக்காங்க, எம்எல்ஐஎஸ் முடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க, லேடிஸ் தான். எனி டிகிரி முடிச்சு experience. System admin any degree முடிச்சிருந்தாலே okay தான். ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, தெரிஞ்சிருக்கணும். லேப் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. பேசிக் கெமிஸ்ட்ரி அப்படிலாம் ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ இன் கூட முடிச்சிருக்கலாம் ஆல் பிரான்ச்சஸ்க்கு. ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வரும்போது 2 ஒரிஜினல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு 10 நிமிஷம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ரெடி ஆகிட்டு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.